My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது முதலீடு மாற்றலாமா? முதலீடை ஏன் மாற்றணும்? ஏன் மாற்றா மாற்றினா என்ன ஆகும்? இப்போ என்ன என்னென்ன புது முதலீடுகள் வந்திருக்குது, என்ன பழைய முதலீடு, இந்த முதலீடுகள்லாம் என்ன, ஏன் இதெல்லாம் மாற்றணும், ஏன் இப்படி செய்யணும் அப்படின்னு பல கேள்விகள் ஒவ்வொருத்தவங்களோட மனசில் இருக்குது. அதை பற்றின விடை தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, ஏன் முதலீடை மாற்றணும்? முதலீடுனா என்ன? நம்முடைய பணத்தை, ஒரு குறிப்பிட்ட பணத்தை நம்ம மிச்சப்படுத்தி ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் பரணம் மேலே, அதாவது உங்கள் தாத்தா காலங்களில் இருக்கும், இல்லை தாத்தாவோட அப்பா காலத்தில் இருக்கும், பரணம் மேலே அல்லது ஓட்டு அடுக்கில், அதாவது அஞ்சனை பொட்டியில் வைப்பாங்க, அஞ்சரை பொட்டிவாங்க, அஞ்சரை பொட்டியில் வைப்பாங்க, கடுகு டப்பாவில் வைப்பாங்க. இது மாதிரி அவங்கவுங்களாம் அதை சுப்ப வச்சுட்டு வச்சுருப்பாங்க. இதுக்கு பேர் சிறுவாடு காசுன்னு ஒரு சில பேர் வச்சுருப்பாங்க. ஆக இதெல்லாம் சின்ன சின்ன அளவுக்கு பணத்தை சேர்த்து வைக்கிறது இதெல்லாம் சிறுவாடு காசு செய்வாங்க. இதுவே இன்னும் கொஞ்சம் டெவலப்டு பர்சன்ஸு அந்த பணத்தை என்ன செய்கிறதுனாக்கா சொல்லுவாங்க, கரெக்டாக சொல்லுவாங்க, ரெண்டே வார்த்தை தான். ஒன்று மண்ணில் போடு, இல்லைன்னா பொண்ணில் போடு. என்னாச்சு? மண்ணுன்னா பூமி, அதாவது நிலம், வீடு, மனை, இது மாதிரி வாங்குறது ஒன்று. ஒன்று கோல்டு. இந்த ரெண்டில் தான் பணத்தை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் பல விஷயங்கள் மாறிட்டே வந்துடுச்சு. கோல்டில் போட்டால் திருடன் திருட்டு போயிடுவான். நம்ம நிலத்தை வாங்கிட்டு பார்க்காம விட்டோம்னா அரசியல்வாதிங்க நம்முடைய சொத்தை அவன் பேரில் மாற்றிட்டு அதை விற்றுட்டு போயினே இருப்பான். ஆக இன்றைக்கு இந்த ரெண்டு பேருமே ரெண்டையுமே பயமாக இருக்குது. ஆக வேறு ஒரு வழி ஏதாவது இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் இருக்கலாம். அந்த கேள்விக்கு தான் விடை. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடலாம். சார், ஷேர் மார்க்கெட் லாஸ் ஆகுங்க. ஆமாம். அதிக லாபம் வராதுங்க. ஆமாம். ஏன் லாபம் வரல? ஒரு வருஷத்துக்கு அதிகபட்சமாக டென் பர்சன்டேஜ் வரலாம் வரும். அது வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ். ஆனால் நீங்கள் அதிகமாக தங்கத்தை வாங்கிட்டு எவனாவது திருடிட்டு போயிட்டோன்னா ஒன்றுமே இல்லாமல் போய்ட்டோம். நம்முடைய இன்றைய சூழ்நிலையில் எவன் எந்த இடத்த பட்டா போடுவான், எந்த புறம்போக்கை விற்றுட்டு காசாக்கிட்டு போயிடுவான்னு நமக்கு தெரியல. புறம்போக்கை விற்றுட்டு காசாக்கிட்டு போயிடறான். அதுக்கப்புறம் அதை ஏறி போய் ஏறின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை அதை உடச்சி தள்ளிட்டு போடுறான். கடைசியில் நம்மளோட நம்மளோட நம்ம எல்லாருமே பெருமாள் கோயில் கோபுரத்தை பார்த்துட்டு ஆன்னு பார்த்துட்டு இருக்கணும். அதுதான் உண்மை. ஐயோ ஏறி போயிடுச்சு, என் பணம் போயிடுச்சுன்னு. இதெல்லாம் இல்லாமல் இந்த ஷே ஷேரில் பணம் போட்டிங்கன்னா, சார் ஷேரில் பணம் போட்டோம்னா எப்படிங்க லாஸ் ஆகிடுச்சுன்னா என்னங்க செய்யறது? ஒன்றுலேயே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஒரே கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரே கம்பெனினா ஒரு கம்பெனி கீழே ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனிஸ் இருக்கும். சோப்பு தயாரிப்பான், அவன் சர்ஃப் தயாரிப்பான், அவன் வேறு ஏதாவது பெனாயில் தயாரிப்பான், அதாட்டம் வேறு பொருள் தயாரிப்பான் ஒரே கம்பெனிக்காரன். அந்த ஒரு கம்பெனி லாஸ் ஆச்சுன்னால் அத்தனை கம்பெனியுமே இழுத்து மூட்டு போயிடுவான். புரியுதுங்களா? அதனால் அந்த ஒரு கம்பெனியை மட்டும் நம்பி பணம் போடாதீங்க. பல கம்பெனிஸை தெரிஞ்சு பணம் போடுங்க. அதுக்கடுத்தது செக்டார் வைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செக்டார் வைஸ்னு முன்னா என்னென்ன அப்படின்னா, ஒன்று நம்ம பேங்க் செக்டார் இருக்குது, அதாட்டம் ஐடி செக்டார் இருக்குது, அதுக்கடுத்து மோட்டார் செக்டார் இருக்குது, அது மாதிரி பல செக்டர்ஸ் இருக்குது. இதில் ஏதாவது ஒவ்வொரு செக்டாரில் ஒன்று ஒன்று வாங்கி வச்சிங்கன்னா, ஐ மோட்டர்ஸை மோட்டார் ஏறும்போது ஐடி இறங்கும், ஐடி இறங்கும்போது மோட்டார் ஏறும். இது ரெண்டும் ஏற போச்சுன்னா கோல்டு ஏறும். அதுக்கடுத்தது பெட்ரோலிய பொருள் ஏறினா இது இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. இது இது இறங்குனா இது ஏறும் அப்படின்னு. அப்படி கணக்கு பார்த்து எது ஏறும் எது இறங்குன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ இந்த முதலீடு வந்து டைவர்ட் பண்ணி நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு லாஸ் ஆகிறது கம்மியாகுமே தவிர லாஸ் இல்லைன்ற வார்த்தை சொல்ல முடியாது. லாஸ் கம்மிப்படுத்திக்கலாம். நீங்கள் வாங்குறத இந்த பேங்க்கில் போட்டுனாங்க அஞ்சு லட்சத்து ரூபாய்க்கு மேலே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அந்த பேங்க் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு மினிமம் அஞ்சு லட்ச ரூபா வரும். அதுக்கு மேலே நீங்கள் போட்ட பண்ணால் பெருமாள் கோயில் கோபுரம் தான். அதுக்கு அடுத்தது இது மாதிரி ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா investment best one for others. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய முதலீடை மாற்றி மாற்றி செலவு செய்யுங்கள். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.